ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈவினிங் வந்து என்ன செய்யலாம்னு சொன்னான்னா புரோட்டா செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ள. மைதா இது பண்ணியாச்சு. உங்களுக்கு தேவையான உப்பு போடுங்க. நான் வந்து 2 ஸ்பூன், 2 ஸ்பூன் இல்லை, 1.5 ஸ்பூன் போடுதேன். அப்புறம் வந்து நெய் ஊற்றலாம், ஒரு 2 ஸ்பூன். இது பேக்கிங் சோடா போடலாம். இது வந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. காய்ச்சி ஆறின பால் ஊற்றலாம். இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். நான் முட்டை போடாமல் தான் செஞ்சுருக்கேன். சிலவங்க முட்டை ஜக்குவாங்க, நான் முட்டை போடாமல். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பின்னி கொஞ்சம் இது பண்ணணும். கையில் வந்து அந்த இது ஒட்டணும் மாவு. அதை க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம இதில் தான் மாவை வந்து பிசைய போகிறோம். இப்போ வந்து கீழே நெய் தடவலாம். இதை வந்து இப்படி தான் பிசையணும். ஒழுங்கா மட்டும்தான் 15 நிமிஷம் பிசையலாம். நம்ம வந்து நல்லா போட்டு பிசையணும், கைவிடாமல் 15 நிமிஷம் பிசைஞ்சாச்சு. கையிலேயே ஒட்டையில பாருங்க. இப்போ பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது ஒரு 6 மணிக்கூர் வச்சலாம். சாயங்காலம் தான் இது செய்யணும். சாயங்காலம்னா நான் இப்போ 2 மணிக்கு வந்து மாவு வர வச்சிருக்கு. அடுத்து இப்போ நம்ம வந்து இதை உருண்டை போடணும். உருண்டை போட்டு தான் வைக்கணும். அதுக்கு வந்து வெட்டிட்டு வேற இதை உருண்டை போட்டு எண்ணெய் வச்சு உருண்டை போட்டுட்டு அங்கே உள்ளாடி வைக்கணும் வேற. இப்படி எடுத்து வைக்க வேண்டியதான். அடுத்த இதை தான் இப்படி தான் செய்யணும். இருக்குல்ல இந்த கையில் வச்சு. எனக்கே இதெல்லாம் ஒழுங்கா வராது, இப்போ மட்டும் தான் வருது. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆயில் வித்து வைக்கலாம். ஆயில் வித்து வச்சு மூடு வச்ச வேண்டியதான். பினியும் ஒரு 4 மணிக்கு எடுத்து பொரிச்சு புரோட்டா போட வேண்டியதான். புரோட்டா செய்யலாம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. செமையா விளையாடன் போல இருக்கு. ஒரு 3 மணிக்கூர் ஆச்சு. அதில் எண்ணெய் இருக்கனால நம்ம வந்து இது பண்ணலாம். அப்படியே இப்படி தூக்கிட்டு எனக்கு இது அடிச்ச வராது, அடிச்ச ஒன்று தான் வராது. பாப்போம், துணி அடிச்ச மாதிரி அடிச்ச வேண்டியதுதான். எப்படியோ ஒரு சப்பாத்தி புரோட்டா தானே சுடணும், சுடலாம். இதை நம்ம வந்து இப்படியே சுருட்டு வைக்க வேண்டியதான்.
துணி அடிச்ச மாதிரி துணி அடிச்ச வேண்டியதுதான். எனக்கு இந்த ஒண்ணும் தான் வராதோ, பிஞ்சியாச்சு. எல்லாமே பண்ணியாச்சு. இனி வந்து இதை சப்பி போட வேண்டியதுதான் தோசைக்கல்ல. சப்பி தோசைக்கல்ல போட வேண்டியதான். தவம் செஞ்ச நம்மளும் வட்டமாக வருமன்னு நினைச்சேன், வந்துட்டு அழகாட்டு. பார்ப்போம். எல்லாத்தையுமே இப்படியே போட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ வந்து சூடாட்டியே நம்ம அடிச்சு வச்சிடலாம். வாவ், வந்துட்டு அழகாட்டு. அழகா வந்துட்டு புரோட்டா மாதிரியே செமையாட்டு. பூசை இருக்காண்டா, டியூஷன் போகணும். என்ன நேரமே வந்துட்டீங்க செல்லம்? இதை வச்சு சாப்பிடு, கிரேவி. நீ வச்ச கிரேவி இருக்கே, கிரேவி சாப்பிடுவா. புரோட்டா செஞ்சு முடிச்சாச்சு. காலையில் வச்ச கிரேவி இருக்கே, அதை வச்சு சாப்பிட வேண்டியதான், சிக்கன் கிரேவி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. <laughs> பாய்.